Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, அம்மா, நான் பெற்ற மகளே, நீ நன்றாக இருக்க வேண்டும். அதற்காக தான் இந்த வாராகி உன் வீட்டிற்குள் வந்திருக்கிறேன். என்னை ஏறெடுத்து பாரம்மா. உனக்கு உதவி செய்யவே இந்த வாராகி வந்திருக்கிறேன். சற்று விழித்து என்னை பாரு. உனக்கு நல்ல நேரம் வந்துவிட்டது. நீ துவண்டு படுக்கும் நேரம் முடிந்துவிட்டது. நீ சுறுசுறுப்பாக இருக்கும் நேரம் இது. உன்னை வாராகி எழுப்பி உனக்கு வசந்த காலத்தை தருவதற்காக வந்திருக்கிறேன் அம்மா. நீ கவலைப்படாமல் வா. உன் வாழ்க்கை சிறப்பாக இருப்பதற்கு இந்த வாராகி உன் இல்லம் தேடி வந்துவிட்டேன். இந்த வாராகி உன் இல்லத்திற்குள் வந்துவிட்டாள் என்றால் வசந்த காலத்திற்கு பஞ்சமே இருக்காது, வருமானத்திற்கும் பஞ்சமே இருக்காது. உன்னுடைய தரித்திரங்கள் ஓடி ஒளிந்துவிடும். உன்னுடைய மன இறுக்கமானது புழுக்கமானது அகன்றுவிடும். உன்னுடைய மனதிற்குள் இருக்கும் கவலைகள் ஒளிந்து ஓடி போய்விடும். ஓடுவது என்றால் உன் வீட்டின் எல்லையின் தூரத்தையே விட்டு ஓடிவிடும். எழுந்து வாம்மா, கவலைப்படாதே. உன்னை இப்பொழுது கஷ்டப்படுத்தி வார்த்தைகளால் வதைத்துவிட்டு சென்றவர்கள் கூட உன்னுடைய வார்த்தைக்கு மதிப்பு கொடுக்கும்படி இந்த வாராகி செய்கிறேன். உன் வாழ்க்கையை அழகாக அமைத்து தருகிறேன். நீ அழுவதற்காக பிறந்தவள் என்று நீயாகவே ஒரு முடிவு எடுத்து விடாதே அம்மா. உனக்கு இந்த வாராகி இருக்கிறேன் என்பதனை மறந்து விடாதே அம்மா. உனக்கு கவலைகள் தருவதற்காக நான் இங்கு வரவில்லை. உன் கவலைகளை அகற்றி உன் வாழ்க்கையை சிறப்பாக அமைப்பதற்காக தான் வந்திருக்கிறேன். நீ கொஞ்ச கஷ்டம் படவில்லை. உன்னுடைய கஷ்டமானது உன்னுடைய வாழ்க்கை முழுவதுமே வந்துவிடுமோ, நம் வாழ்க்கை இப்படியே சிதைந்து விடுமோ, நமக்கு ஆதரவுக்கு யாருமே இல்லையோ என்றெல்லாம் நீ ஒரு கோவிலுக்கு வருவதற்கு கூட உன்னிடம் பணம் இல்லை என்று நீ எந்த சன்னதிக்குள் வருவதற்கும் தயங்குகிறாய். பணத்திற்காக தான் இந்த இறைவன் வாழ்கிறான் என்று நீ நினைத்து கொள்கிறாயா? எந்த பணமும் இல்லாமல் நீ இந்த சன்னதிக்குள் வந்தாலும் இந்த அன்னையானவள் உன்னை அரவணைக்க காத்திருக்கிறேன். நீ எந்த தவறான எண்ணமும் உனக்கு தேவையில்லையே. இறைவன் என்ன பணத்தை வைத்து கொண்டுதான் வாழ்கிறானா? எத்தனை கோயில்களில் தீபம் ஏற்றக்கூட வழியில்லாமல் இருக்கிறது. அத்தனை கோயில்கள், நிறைய கோயில்கள் பாழடைந்தே போயிருக்கிறதே. அப்படி என்றால் இறைவன் பணத்திற்குள் தான் இருக்கிறான் என்று நீ ஏன் நினைத்து கொள்கிறாய்? பணமே இல்லாத இடத்தில் கூட அங்கு அமர்ந்து கொண்டிருப்பது உன் கண்ணுக்கு தெரியாது. உனக்கு புரியாத விஷயங்கள் நிறைய உள்ளது. ஏனென்றால் மனிதர்களுக்கு இந்த சூட்சமங்கள் புரிவதற்கு நியாயமே இல்லை. அதனால் உனக்கு எது கண்ணுக்கு தெரிகிறதோ அதற்கு மட்டும்தான் உன்னால் பேச முடியும். கண்ணுக்கு தெரியாத அனைத்திற்கும் இறைவனால் மட்டுமே விளக்கம் சொல்ல முடியும். அதனால் தான் உனக்கு சொல்கிறேன், இறைவன் எந்த இடத்திலும் இருப்பான். அவனுக்கு அபிஷேகமே ஆக முடியாத ஒரு இடமாக, பாழடைத்த மண்டபமாக இருந்தால் கூட அந்த இடத்தில் அமர்ந்திருப்பான். அதை நீ மறந்து விடாதே. அதுபோலதான் உன்னிடமும் நீ பணமே இல்லாமல் என் சன்னதிக்குள் நுழைந்தால் கூட என் மகள் வருகிறாள் என்று பூரிப்போடு அணைத்து கொள்வேனே தவிர, என் மகள் கையில் பூ இல்லை, அர்ச்சனை தட்டு இல்லை, ஏன் பணமும் கூட வைத்தில்லை என்று ஒதுங்கி நின்றுவிட மாட்டேன். உன்னுடைய கண்ணிலிருக்கும் அந்த கலக்கத்திற்கும் உன் மனதிலிருக்கும் அந்த பாசத்திற்கும் அடிமையானவள் இந்த வாராகி. உன்னை அரவணைத்து காப்பதற்காகவே படைக்கப்பட்டவள். நீ ஏன் தேவையில்லாமல் உன்னையே வதைத்து கொள்கிறாய்? இந்த நீ ஒன்றுமே இல்லாமல் ஏன் கிழிந்த ஆடையாக அணிந்திருந்தால் கூட உன்னிடம் இந்த வாராகி வருவாள். நீ எப்பொழுதுமே அழுக்காக இருந்தால் கூட உன்னை அரவணைத்துக் கொள்ளுவாள். இந்த தாய்க்கு பாரபட்சம் கிடையாது, பணக்காரன் ஏழை கிடையாது. அன்புக்கு அடிமையானவள் இந்த வாராகி. நீ நினைப்பது போல் அனைத்திற்கும் தரம் பார்த்து வாழ்பவள் இந்த வாராகி என்று நினைத்து விடாதே. உன்னுடைய கவலைகளை போக்குவதற்காக ஓடோடி வந்திருக்கிறேன் உன் இல்லத்திற்குள். யாராவது அழைத்தால் மட்டுமே வரும் இந்த வாராகியானவள். நீ மனதிற்குள் நினைத்தாலே ஓடி வருகிறேன் என்றால் உண்மையான அன்பு எங்கிருக்கிறதோ அங்கு வாராகி இருப்பாள் என்று இன்றுமா உனக்கு புரிந்து கொள்ள முடியவில்லை? இந்த எந்த நிலையிலும் இந்த வாராகி எந்த இல்லத்திற்கும் வருவாள் என்பது உனக்கு தெரிய வைப்பதற்காக தான் இதை சொல்கிறேன். நீ வறுமையில் இருக்கிறாய், அந்த சூழ்நிலையில் கூட உனக்கு வாராகி வந்து உதவி செய்கிறேன். ஏனென்றால் உன் கரும வினை விளையாண்டு கொண்டிருக்கிறது, உன்னை கலங்கடித்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையிலிருந்து மாறுவதற்கு வழியில்லாமல் ஆகிவிடுவோமா என்ற எண்ணத்தில் நீ அலமோதி கொண்டிருக்கிறார். அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. இறந்தவன் மட்டுமே பிழைக்க முடியாதே தவிர சாய்ந்தவனால் எழுந்திருக்க முடியாது என்று எந்த கதையுமே கிடையாது. அதனால் நிச்சயமாக நீ எழுந்திருப்பாய். உனக்கென்று ஒரு குடும்பம் உள்ளது, உனக்கென்று ஒரு வாழ்க்கை உள்ளது. நாளை என்ன செய்ய போகிறோம், நம் பிள்ளைகளின் எதிர்காலம் எப்படி இருக்கப் போகிறது, நம் தலைக்கு மேல் ஆயிரம் கேள்விக்குறிகளை அம்பாக விட்டு கொண்டிருக்கிறானே அந்த இறைவன் எப்பொழுது நம்மை காப்பாற்றுவான், நம்முடைய கேள்விக்குறிகள் எப்பொழுது அகலும்? இப்படி நீ கேட்கும் ஆயிரம் கேள்விகளுக்கு ஒரே பதில், சீக்கிரமாகவே உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நீ நினைத்த மாத்திரத்தில் நல்ல விதமாகவே நடக்கும்.
இந்த வினைகள் அனைத்தும் அகலும் நேரத்திற்காக காத்திரு. அந்த நேரம் வந்த பிறகு பார் உன் வாழ்க்கை எப்படி சிறப்பாக இருக்கும் என்று. அதற்காக நீ இப்படி துவண்டு படுத்து விட்டாய் என்றால் அனைத்தும் மாறிவிடப் போகிறதா? உடனே சரி செய்து விட முடியுமா? உன் வினை கருமா அகன்ற பிறகுதானே உன் வாழ்க்கை மிகவும் சிறப்பானதாக இருக்கும். உன்னுடைய முற்பிறவி கருமாவானது இன்று விளையாண்டு கொண்டிருக்கிறது. அதற்காக இப்படியே இருந்து விடுவோம் என்ற எண்ணத்தை முதலில் தூக்கி எறி. தைரியமாக இரு. உனக்காக இந்த வாராகி இருக்கிறேன் என்பதனை என்றுமே நீ மறந்து விடாதே. இந்த வாராகியின் அன்புக்குள் நீ இருப்பாய். அந்த வாராகியின் பாசத்திற்குள் நீ இருப்பாய். இந்த வாராகியின் கருவறை உனக்காகவே காத்திருக்கும். நீ ஏற்றும் விளக்குக்காக இந்த வாராகி வெளிச்சத்திற்காக காத்திருப்பாள். அது உன் மூலமாக கிடைக்கும் வெளிச்சமாக இருக்க வேண்டும் என்று வாராகி நினைக்கிறாள். நீ புரிந்து கொள். வெளிச்சமே உனக்கு உன்னிடமிருந்து எதிர்பார்க்கும் இந்த வாராகி உனக்கு வெளிச்சத்தை தராமல் இருப்பேனா என்று. உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என்று சொல்லிவிட்டு நகர்ந்து விடுபவள் அல்ல இந்த வாராகி. உனக்கான நல்ல நேரத்தை தரும் வரை உன் அருகிலேயே இருப்பேன். நீ சந்தோஷமாக வாழ்வதை இந்த வாராகி பார்த்து கொண்டிருப்பேன். நீ கலங்க வேண்டிய அவசியமில்லை. தைரியமாக எழுந்து வா அம்மா. உனக்கான வாழ்க்கை மிக அருகிலேயே இருக்கிறது. இந்த வாராகி அள்ளித் தருகிறேன். இன்று நீ துவண்டு படுத்துவிட்டால் வாழ்க்கையே துவண்டுவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ தைரியமாகவும் தன்னம்பிக்கையுடனும் எழுந்து விளக்கேற்றி வைத்து நீ வழிபடு. உன்னிடம் எண்ணெயே இல்லை என்றாலும் மனதிற்குள் ஒரு விளக்கேற்றி வைத்து வணங்கு. அந்த மனதில் முதலில் வரும் அந்த தெய்வமானவன் உன் வீட்டிற்குள் வலம் வந்து உன் குழந்தைகளையும் உன் கணவன் மனைவி குழந்தைகள் அனைவரையும் காப்பாற்றுவான். உன் இல்லம் செழிக்கும். உன் இல்லம் நிச்சயமாக ஒரு சுவாசத்தில் இருக்கும். நிச்சயமாக ஒரு ஆனந்தத்தில் இருக்கும். நல்ல காற்று வீச ஆரம்பித்துவிடும். அப்பொழுது ஒரு அழகான ஒரு வாசம் வரும். அதை நீ உணருவாய். நிச்சயம் உனக்கு இந்த இறைவன் துணை இருக்கிறான் என்பதனை மறந்து விடாதே. உன் வீட்டில் வீசும் அந்த வாசத்தை பார்த்து இறைவன் இருக்கிறான், வந்துவிட்டான் என்று நினைத்துக்கொள். உனக்கான அந்த அறிகுறியை நான் தருகிறேன். தைரியமாக எழுந்து தைரியமாக நடமாடு. நீ துவண்டு போவதை பார்ப்பதற்காக இந்த வாராகி வரவில்லை. உன்னை எழுந்து அழகு பார்க்க தான் வந்திருக்கிறேன். நீ முகம் கழுவி தெளிவாக வா. இந்த வாராகியை வணங்கி இன்றைய பொழுதை ஆரம்பி. உனக்கு மிக விரைவிலேயே நல்ல நேரம் இருக்கிறது. தைரியமாக இரு. உனக்கு தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுத்து உன் வாழ்க்கையை சிறப்பாக அமைத்து தர இந்த வாராகி உன் இல்லத்திலேயே இருக்கிறேன். கவலைப்படாமல் இரு. தைரியமாக இரு. உனக்கு இந்த வாராகியின் உதவி என்றுமே உண்டு. ஜெய் வாராகி.